Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு: புத்தியுள்ள ஸ்திரீ குடும்பத்திற்கு ஒளி தரும் விளக்கு. ஆதார வசனம் சங்கீதம் 127:1. கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுருடைய பிரயாசம் விருதா. நீதிமொழிகள் 14:1. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இரண்டு வசனங்களும் ஆவியானவர் சாலமோனை கொண்டு பதிவு செய்துள்ளார். முதல் வசனத்தில் கர்த்தர் தான் வீட்டை கட்ட முடியும். அதாவது வீடு கட்டுதல் என்பது செங்கல் சிமெண்ட் கொண்டு கட்டும் வீட்டை குறிப்பதல்ல, இதுவும் சேர்ந்ததுதான். குடும்பத்தை அமைப்பது, கணவன் மனைவி குழந்தைகள், வேலை தொழில் செழிப்பு மேன்மை, இது உலக பிரகாரமான வாழ்வு அமைப்பு. குடும்பம் கட்டுதல் இதிலும் மேன்மையானது ஒன்று இருக்கிறது ஆண்டவரின் மக்களுக்கு. அது ஒரு மக்களுக்கு ஒரு வாழ்வு உண்டு, குடும்பம் கட்டுதல் உண்டு, அதுதான் ஆவிக்குரிய வாழ்வு. வெளியிலே இருப்பவர்களுக்கு கண் பார்ப்பது, யாவரும் பார்ப்பது, தொட்டு உணர்வது, இந்த ஐந்து புலன்களினால் கிடைக்கும் அறிவு, சமாச்சாரம், இதைத்தான் உண்மை என்று எண்ணி அதற்காகவே வாழ்கிறார்கள். அதன் அடிப்படையிலேயே அவர்கள் புத்திக்கு எட்டினபடி பணத்தையும் சொத்தையும் முன்னிறுத்தி அமைத்துக் கொள்கிறார்கள். பின் குடும்பத்தில் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அவர்களால் சமாளிக்க முடியாமல் அவர்களிடம் இவர்களிடம் கோர்ட்டு என்று நாடுகிறார்கள். நமக்கோ நம் ஆண்டவர் தான் குடும்பத்தை கட்டுகிறார். அவரே ஆரம்பித்து அவரே ஸ்தாபித்து கொடுப்பதினால் அதில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அவரே நின்று விடுதலையாக்கி கொடுக்கிறார். சங்கீதம் 34:19 சொல்வதை பாருங்கள். நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாயிருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றையும் நின்று அவனை விடுவிப்பார். கேட்டீர்களா? கர்த்தர் கட்டும் அமைக்கும் குடும்பத்தின் வரைமுறை முதல் கணவன், பின் மனைவி, பின் குழந்தைகள், பெற்றோர்கள். இந்த ஆர்டரை அவர் மாற்றப் போவதே இல்லை. முழு குடும்பத்திற்கும் தலை கர்த்தர். அவருக்கு தெரியாதா கணவன் பொறுப்பற்றவனாக, சோம்பேறியாக, குடும்பத்தை நடத்த திறமையும் நிதானமும் இல்லாதவனாக இருந்தால் என்ன செய்வது என்று அவருக்கு தெரியாதா? இனிமேல் இந்த குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதை எப்படி நீக்குவது என்பதும் அவர் அறிவார். இங்கே கர்த்தர் பெண்களுக்கு ஒரு சிறப்பை தருகிறார். எப்படிப்பட்ட ஆண்களாக இருந்தாலும் ஆண்டவர் நியமித்த நியமம் இதுதான். மனைவி கர்த்தர் அருளும் ஈவு என்கிறது வேதம். அதாவது கிஃப்ட். கர்த்தரே ஒவ்வொரு ஆண்மகனுக்கு கிஃப்ட் கொடுப்பார் என்றால் அது எவ்வளவு மேன்மையுள்ளதாக இருக்கும், யோசித்து பாருங்கள். இந்த புத்தியுள்ள ஸ்திரீ வீட்டை கட்டுகிறாள் என்பதன் பொருள் வேதம் முழுவதும் புத்தி ஞானம் இவைகளுக்கு வரையறையே தேவனை அறிவது, அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படிவது, அவரது வார்த்தைக்கு முன்னுரிமை கொடுப்பது என்பதாகும். இதற்கு வேறு விளக்க உரை கிடையாது. அப்படி என்றால் புத்தியுள்ள ஸ்திரீ, ஞானமுள்ள ஸ்திரீ தேவன் வகுத்த ஆர்டர் நியமத்தை முதலில் ஏற்றுக்கொள்கிறார். இங்கே இரண்டு வகைகளில் இந்த புத்தியுள்ள ஸ்திரீயை கொண்டு கர்த்தர் அற்புதமாய் ஆச்சரியமாய் வீட்டை கட்டுகிறார். ஒன்று, முதலில் வருவது இந்த புத்தியுள்ள ஸ்திரீ தன் குடும்பத்தை ஆவிக்குரிய நிலையில் நிறுத்தி வளரச் செய்கிறாள்.
நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 10-31 வரை வசனத்தை வாசித்து பாருங்கள். இதற்குள் ஒரு ஆவிக்குரிய வாழ்வையும் உலக பிரகாரமான வாழ்வையும் இதில் பேசப்பட்ட ஸ்திரீ கட்டுகிறாள். 26வது வசனம் சொல்கிறது, அவள் தன் வாயை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயை உள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது. இந்த ஸ்திரீ கண்டதையும் பேசுவது இல்லை. வீட்டை கட்டுகிற ஸ்திரீ கண்டதையும் பேசக்கூடாது. பேச்சிலே பிரச்சனை வரும் என்பது இவளுக்கு தெரியும். தான் பேசும்போது கர்த்தர் கவனிக்கிறார் என்ற உணர்வோடு பேசுகிறாள். பிள்ளைகளுக்கும் அதையே தெய்வ பயத்தை கற்றுக் கொடுக்கிறாள். பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைக்கு கணக்கு கொடுக்க வேண்டும் என்ற நியதி முதலில் இவளுக்கு உண்டு. பின் குடும்பத்தை அப்படியே நடத்துகிறாள். இதில் நிதானம் வந்துவிட்டாலே பாதிக்கு மேல் பிரச்சனை தீர்ந்துவிட்டது. இந்த புத்தியுள்ள ஸ்திரீ அதிகாலமே எழுந்து என்று இருக்கிறது. பெண்கள் அவசியம் அதிகாலை எழும்ப வேண்டும். முதலில் கர்த்தரை தேட வேண்டும், மகிமையை செலுத்த வேண்டும். இதற்கு பிள்ளைகள் கவனிக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் சொன்னதை பிள்ளைகள் செய்ய மாட்டார்கள். நாம் செய்வதைத்தான் பார்த்து அப்படியே செய்வார்கள். பிள்ளைகளுக்கு சிறு வயதிலிருந்தே பொறுப்புகள் கொடுத்து வளர்க்கிறாள். அவர்கள் துதிப்பது, ஜெபிப்பது, வேதம் வாசிப்பது அவருடைய பொறுப்பு, கடமை என்பதை வலியுறுத்தி வளர்க்கிறாள். இரண்டாவது வெளி வாழ்வு. வருமானத்தில் தசமபாகம் காணிக்கை எடுத்து வைத்துவிட்டு பின் ஒரு சிறு தொகையை சேமிப்பிற்கு எடுத்து வைத்துவிட்டு பின் கையில் இருப்பதை வைத்து திட்டமிட்டு செலவழிக்கிறாள். இதுதான் நம் குடும்பம், இப்படித்தான் வாழ வேண்டும், கம்பேரிசன் இருக்கக்கூடாது என்பதை வாயால் சொல்லாமல் செயலில் செய்து காட்டுகிறார். குடும்பம் என்றால் எல்லா உறவுகளும் உண்டு. இதில் சமநிலையும் அன்பையும் கொண்டுதான் உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை செயலால் காட்டுகிறாள். நிதானமுடையவள். இவளுக்கு வருங்காலம் பிள்ளைகளை குறித்து கவலையே இல்லை, மாறாக மகிழ்கிறாள். எப்படி? இவள் முழுக்க முழுக்க எல்லாவற்றையும் கர்த்தர் கையில் கொடுத்துவிட்டு அவர் காட்டும் வழியில் நடக்கிறாளே, இவள்தான் புத்தியுள்ள ஸ்திரீ, விசுவாசத்தில் உறுதி உள்ளவள். நீதிமொழிகள் 24:3 சொல்வது போல, வீடு ஞானத்தினாலே கர்த்தராலே கட்டப்பட்டு விவேகத்தினாலே அவருடைய வழி நடத்ததினாலே நிலைநிறுத்தப்படும். இதில் உறுதியாயிருக்கிறாள். இப்படிப்பட்ட ஸ்திரீகளை கொண்டு தேவன் தெய்வீக நறுமண வீசு குடும்பத்தை கட்டுகிறார். இதில் ஒரு குறையும் இருப்பதில்லை. நிறைவிலே ஆரம்பித்து நிறைவிலே நடத்தி சாட்சியுள்ள குடும்பமாக வைக்கிறார். புத்தியுள்ள ஸ்திரீயை கொண்டுதான் கர்த்தர் தான் வீட்டை கட்டுகிறார். இது கன்மலை மேல் கட்டப்பட்ட வீடு, குடும்பம். ஜெபிக்கலாம். பிதாவே, உமது நியமத்தை ஏற்றுக்கொண்டு உமது கட்டளைகளை வழிகாட்டுதன்படி குடும்பத்தை கட்ட நடத்த ஞானமும் கிருபையும் ஞானத்தையும் கிருபையும் குடும்ப பெண்களாகி எங்களுக்கு தாருமையா. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.